இந்தியாவிலே Tamil Nadu டிலே ஒரு புதிய ஒரு கட்சி தொடங்கினால் அதை ஜனங்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பது எத்தனை பெரிய பாடு தெரியுமா? ஒரு புதிய ஒரு கட்சி தொடங்கினால் இந்தியா வர அவருடைய கட்சியையும் பேரையும் புகழையும் கொண்டு சேர்ப்பது எத்தனை கடின உழைப்பு தெரியுமா? அது எத்தனை வருடம் உழைக்க வேண்டும் தெரியுமா? ஏன் சீமான் எடுத்துக்கொள்ளுங்கள், Tamil Nadu டிலே பதினாலு பதினஞ்சு வருஷமாக அரசியல் பண்ணி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய பேச்சு எல்லாம் Tamil Nadu டை விட்டு வேற எங்கேயுமே போகுவதே இல்லை. Tamil Nadu டை விட்டு பக்கத்திலே கேரளா கூட போவதில்லை, ஆந்திரா கூட போவதில்லை. காரணம், அவருடைய புகழ் இல்லை, புகழ் உச்சம் இல்லை. அதனால் அவர் கீழே விழுந்து கிடக்கின்றார். இதே Thalapathi Vijay எடுத்துக்கொள்ளுங்கள். இவர் கட்சி தொடங்கி ஒன்னரை ஒன்னரை வருடம்தான் ஆகிறது. பார்த்தீர்களா? இந்தியா வரும் இந்தியா முழுதும் ஃபேமஸ். இவர் என்ன செய்தாலும் இந்தியா முழுதும் ட்ரெண்டு. இவர் சின்ன ஒரு துரும்பை கிள்ளி போட்டாலும் இந்தியா முழுதும் ட்ரெண்டு. காரணம், இவர் ஒரு சினிமா புகழ். இதுபோல் புகழ் உச்சத்தை கொண்டு மக்களுக்கு சேர்ப்பது எத்தனை கடின உழைப்பு தெரியுமா? இது எத்தனையோ பாக்கியம் செய்த தளபதி விஜய்க்கு கிடைத்திருக்கிறது கிடைத்திருக்கின்றது. இதை வைத்து நல்லொரு முயற்சி செய்து இவர் வேகமாக தமிழக முதல்வராக ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இவர் செய்ய வேண்டியது என்னவென்றால், தினந்தோறும் மக்களிடத்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ரெண்டு மூணு சேனல் தொடங்கி வைத்துக் கொண்டு இவர் யூடியூப் சேனல், இவர் டெய்லி ஒரு ஒரு காரியம் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு ஒரு மிஸ்டேக்குகளும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் எதிர் இவர் பதில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். குற்ற உரையும் நல்லதும் கெட்டதும் எல்லாத்தையும் அவர் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? அப்போதுதான் மக்களிடத்தே அவர் விஜய்க்கு மிகப்பெரிய விசுவாசம் வரும். தினந்தோறும் மக்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும். இந்தியாவில் ஓரொரு தினந்தோறும் ஒரு மூலையிலும் ஓரொரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு பொலிட்டிக்கலாக. அதையெல்லாம் குற்றங்களெல்லாம் தோண்டி எடுத்து தினந்தோறும் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அங்கு இது போல் நடக்கிறது, இங்கு இது போல் நடக்கிறது, இ கவர்மெண்ட் என்ன செய்கிறது, மத்திய கவர்மெண்ட் என்ன செய்கிறது, அப்படி இப்படி என்று இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். தொடர்பில் மக்களிடம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் உங்களை நன்றாக விசுவாசம் செய்து உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள். சீக்கிரமாக மந்திரியாகவும் முடியும். இதை புரிந்து கொள்ள வேண்டும் தளபதி விஜயும் தொண்டர்களும். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.